வணக்கம். ஆப்பிள் டிவி செய்திகள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி கடற்கரை சாலையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்ட நாட்டின் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின விழா. ஆளுநர், முதல்வர் உட்பட பலர் பங்கேற்று தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்திய தருணம். புதுச்சேரியில் தியாகிகளுக்கு விரைவில் மனைப்பட்டா வழங்கப்படும், முதல்வர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ள விழாவில் பங்கேற்க உள்ளார் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தேசிய கொடியை ஏற்றி காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து காவல்துறை, தீயணைப்புத்துறை, கடலோர காவல்படை, என்சிசி மாணவர்கள் உள்ளிட்ட பல்வேறு வீரர்களின் அணிவகுப்பு மரியாதை மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய காவலர்கள், பள்ளி கல்லூரி ஆசிரியர் மற்றும் சமூக சேவகர்களுக்கு விருதுகள், பதக்கங்கள் மற்றும் பரிசுகளை ஆளுநர் அவர்கள் வழங்கினார். விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். விழாவில் பள்ளி கல்லூரி மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. மேலும் பல்வேறு அரசு துறைகளின் திட்டங்களை விளக்கப்படுத்தும் வகையில் அலங்காரம் வாகன அணிவகுப்பு நடைபெற்றது. புதுவை மாநிலத்தின் பிராந்தியமான ஏனாம், மாஹே, காரைக்காலில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் அமைச்சர்கள், அதிகாரிகளும் பங்கேற்றனர். புதுச்சேரியில் தியாகிகளுக்கு விரைவில் மனைப்பட்டா வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு சார்பில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு தேநீர் விருந்து அளிக்கும் விழா புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு தியாகிகளுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியையொட்டி நடத்தப்பட்ட கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற ஜவஹர் இல்ல மாணவ மாணவியருக்கு முதலமைச்சர் சால்வை அணிவித்து இனிப்புகளை வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதல்வர் அவர்கள் தியாகிகளுக்கு மனைப்பட்டா வழங்க வேண்டுமென்று பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கப்பட்டு வருவதாகவும் வருவாய்த்துறை மூலமாக விரைவில் இடம் தேர்வு செய்யப்பட்டு தியாகிகளுக்கு மனைப்பட்டா கொடுக்கப்படும் என்றார். விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, அதிகாரிகள் மற்றும் விடுதலை போராட்ட வீரர்கள் பலரும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் விழாவில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்கள் பங்கேற்று மாணவர்களோடு கலந்துரையாடுகிறார். இந்திய நாட்டின் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்கள் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி டில்லியிலிருந்து தனி விமானம் மூலமாக புதுச்சேரிக்கு மாலை வருகிறார். பின் சாலை மார்க்கமாக காலாப்பட்டு புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கு சென்று மாணவர்களுடன் கலந்துரையாடுகிறார். பின் கடற்கரை சாலையில் உள்ள அரசு விடுதியில் தங்குகிறார். மறுநாள் காலை அரவிந்தர் ஆசிரமம் மணக்குள விநாயகர் கோவிலில் சாமி தரிசனம் செய்கிறார். பின் ஹெலிகாப்டர் மூலமாக சிதம்பரம் சென்று நடராஜரை தரிசனம் செய்கிறார். துணை ஜனாதிபதி வருகையொட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகளை புதுச்சேரி போலீசார் மேற்கொண்டுள்ளனர். புதுச்சேரி மாநில அனைத்து தொழிற்சங்கங்கள் A I T U C, C I T U, I N T U C, A I C C T U, L L F, M L F, A I U T U C, N D L F விவசாய சங்கங்கள், விவசாய தொழிலாளர் சங்கங்களின் சார்பில் டிராக்டர் மற்றும் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் விரோதமான மக்களுக்கும் தேசத்திற்கும் எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் மத்திய பாஜக மோடி அரசை கண்டித்தும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் புதுச்சேரியில் வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணியளவில் கடலூர் சாலை ஜூலை முப்பது தியாகிகள் சிலை அருகிலிருந்து வாகன பேரணி புறப்பட்டு மறைமலை அடிகள் சாலை, நெல்லித்தோப்பு இந்திரா காந்தி சதுக்கம், ராஜீவ்காந்தி சிலை வழியாக காமராஜர் சாலை, அண்ணா சாலை வழியாக சென்று சுதேசிமில் அருகில் பேரணி நிறைவடைந்தது. இப்போராட்டத்திற்கு ஏஐடியூசி மாநில பொதுச் செயலாளர் சேதுசெல்வம், சிஐடியு மாநில செயலாளர் ஸ்ரீனிவாசன், ஐஎன்டியூசி மாநில பொதுச் செயலாளர் ஞானசேகரன் ஆகியோர் தலைமை தாங்கினர். ஏஐசிசிடியு பொதுச் செயலாளர் புருஷோத்தமன், எல்எல்எஃப் செயலாளர் செந்தில், என்டிஎல்எஃப் செயலாளர் Mahendran, A I U T U C Sivakumar, L L F செயலாளர் வேதா வேணுகோபால், விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் கீதாநாதன், தமிழ்ச்செல்வன், சங்கர் ரவி, விஜயபாலன், பாலகிருஷ்ணன், முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் A I T U C Dinesh Ponnaiah, Abhishekam, Anthony, Dayalan, C I T U Prabhuraj, Murugan, Kolanjiappan, Ravichandran, I N T U C Balaji, Chockalingam, Narasingan, Muthuraman, A I C C T U Balasubramanian, Motilal, Vijaya, L L F Durai Jayakumar, M L F Masilamani, A I U T U C Sankaran, N D L F Saravanan ஆகியோர் கலந்து கொண்ட பேரணியில் டிராக்டர் மற்றும் இருசக்கர வாகனங்களோடு திரளான தொழிலாளர்களும் விவசாயிகளும் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் மாவட்டத்தில் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு புறவழி சாலை மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் ஆட்சியர் குலோத்துங்கன் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். காரைக்கால் மாவட்டத்தில் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காரைக்கால் கடற்கரை சாலையில் நடைபெற்ற குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் ஆட்சியர் குலோத்துங்கன் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இவ்விழாவில் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் I P S, துணை மாவட்ட ஆட்சியர் ஜான்சன், மண்டல காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன், நிதின் கௌஹால், ரமேஷ் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், அரசியல் கட்சியின் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். அரசு திட்டங்களை எடுத்துரைக்கும் வகையில் பல்வேறு அரசு துறையினரின் அலங்கார ஊர்திகள் பங்கேற்றன. பள்ளி, கல்லூரி மாணவிகள் பங்கேற்ற அணிவகுப்பு மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. அணிவகுப்பில் காவல்துறை சார்பில் ஐயர்பியன் பிரிவு அணியினர் முதலிடத்தை பெற்றனர். பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு பரிசுகள், கேடயங்களையும் ஆட்சியர் குலோத்துங்கன் அவர்கள் வழங்கி பாராட்டினார். முன்னதாக குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஆட்சியர் குலோத்துங்கன், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ், துணை மாவட்ட ஆட்சியர் ஜான்சன் ஆகியோர் சமாதான புறாக்களை பறக்கவிட்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் ஆட்சியர் வல்லவன் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் வல்லவன் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தி இனிப்புகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்ட அதிகாரிகள், ஊழியர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். திமுக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அவர்கள் பங்கேற்று தியாகிகளின் குடும்பத்தினருக்கு நினைவு பரிசுகளை வழங்கினார். திமுக மாணவரணி மற்றும் நெல்லித்தோப்பு காமராஜர் நகர் தொகுதியின் சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் சாரம் அவ்வை திடலில் நடைபெற்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அவர்கள் பங்கேற்று தியாகிகளின் குடும்பத்தினருக்கு நினைவு பரிசுகளை வழங்கினார். கூட்டத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத், முன்னாள் அமைச்சர் சிவகுமார், பேச்சாளர் ராஜசேகர், நெல்லித்தோப்பு தொகுதியின் செயலாளர் நடராஜன், காமராஜர் நகர் தொகுதி செயலாளர் சிவகுமார், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் வேலவன், கோகுல், மாநில துணை அமைப்பாளர் குமார் உட்பட பலரும் பங்கேற்றனர்.
குடியரசு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி பாஜக கட்சியின் இளைஞரணி சார்பில் இளைஞரணி செயலாளர் திரு கார்த்திக் தியாகராஜன் வழக்கறிஞர் அவருடைய வியும் விதை ஃபவுண்டேஷன் மூலமாக புதுச்சேரி கருவாடிக்குப்பம் அரசு ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு குடியரசு தின ஓவிய போட்டியை நடத்தினார். இந்நிகழ்ச்சியை காலாப்பட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் அவர்கள் தொடங்கி வைத்தார். பள்ளியில் குடியரசு தினத்திற்கு கொடியேற்றிய பின்னர் பள்ளி வளாகத்தில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வழக்கறிஞரும் புதுச்சேரி மாநில பாஜக கட்சியின் இளைஞரணி செயலாளருமான திரு கார்த்திக் தியாகராஜன் அவர்கள் சான்றிதழ்கள் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கலைமாமணி திரு ரவி ஓவியர் மற்றும் ஓவியர் மதிவாணன் மற்றும் வழக்கறிஞர் திரு பி என் பாலசுந்தரம் மற்றும் தொழிலதிபர் பிரகாஷ், முன்னாள் இராணுவ வீரர் சசிகுமார், புதுச்சேரி மாநில பாஜக கட்சியின் ஓபிசி அணி செயற்குழு உறுப்பினர் சுரேஷ் என்கின்ற முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நாட்டின் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தினத்தையொட்டி காரைக்காலில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. நாட்டின் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தினம் இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படும் நிலையில் குடியரசு தினத்தை போற்றும் வகையில் காரைக்காலில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் சிறப்பு இரத்த தான முகாம் நடைபெற்றது. காரைக்காலில் அரசு பொது மருத்துவமனை இரத்த வங்கியில் எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட தலைவர் அப்துல் ரகுமான் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியை மாநில பொதுச் செயலாளர் சுல்தான் கவுஸ் துவக்கி வைத்தார். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்தவர்களுக்கு எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் ஊட்டச்சத்துள்ள உணவுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் விமன் இந்தியா மூவ்மெண்ட் மாநில துணைத் தலைவி பத்மா ஜோகரன், மாவட்ட பொதுச் செயலாளர் சித்திக், செயலாளர்கள் குரோஷி பத்ரூதன், செயலாளர் பொருளாளர் பாசில் உள்ளிட்ட திரளான எஸ்டிபிஐ கட்சியினர் கலந்து கொண்டனர். எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் தொடர்ந்து சுதந்திர தினம், குடியரசு தினம் ஆகிய நாட்களில் இரத்த தான முகாம் நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. உருளையன்பேட்டை வட்டார காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி ஆகியோர் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி மாணவ மாணவிகளுக்கு பள்ளி உபகரணங்களை வழங்கினர். புதுச்சேரி உருளையன்பேட்டை வட்டார காங்கிரஸ் சார்பில் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின விழா தென்னஞ்சாலை பகுதியில் கொண்டாடப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் உருளையன்பேட்டை வட்டார காங்கிரஸ் தலைவர் ரமேஷ், பொதுச் செயலாளர் அப்துல் ரகுமான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, ராகுல்காந்தி, தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் ஆகியோர் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி இனிப்புகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் உள்ளிட்ட பள்ளி உபகரணங்களையும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் விஜயலட்சுமி, ஜெயமூர்த்தி, தனுசு, சூசைராஜ், திருநாவுக்கரசு, செந்தில்குமார், காந்த், புகழ், பன்னீர் செல்வம், முருகையன், பழனி, ரபிக், செல்வராஜா, பாபு, அலெக்சாண்டர், ஜான் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுவை அருகே அரசு பள்ளி குடியரசு தின விழாவில் முன்னூற்று ஐம்பது மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் புது ரூபாய் நோட்டை வாரி வழங்கி ஊக்கப்படுத்திய கவுன்சிலரால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் நகர்மன்றத்தில் இருபத்தி ஐந்தாவது வார்டு திமுக கவுன்சிலராக இருப்பவர் சரவணன். இவரது வார்டுக்கு உட்பட்ட பள்ளியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற கவுன்சிலர் சரவணன் அவர்கள் பள்ளியில் படித்து வரும் மாணவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக முன்னூற்று ஐம்பது மாணவர்களுக்கு புது நூறு ரூபாய் பணத்தை வழங்கி மாணவர்களை ஊக்கப்படுத்தினார். மேலும் பள்ளியில் பணியாற்றும் இருபத்தைந்து ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு தலா ரூபாய் ஐநூறு வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்தி பாராட்டினார். மேலும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் ரொக்கத்தொகை வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். குடியரசு தின விழாவில் பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் புது நூறு ரூபாய் பணத்தை வழங்கி உற்சாகப்படுத்திய கவுன்சிலருக்கு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கைத்தட்டி உற்சாகமடைந்தனர். எழுபத்து ஐந்தாவது குடியரசு தினம் ஜிஎஸ்டி மற்றும் மத்திய கலால் ஆணையர் அலுவலகம் கடற்கரை சாலை புதுச்சேரியில் உள்ள ஜிஎஸ்டி பவனில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. எழுபத்து ஐந்தாவது குடியரசு தினம் ஜிஎஸ்டி மற்றும் மத்திய கலால் ஆணையர் அலுவலகம் கடற்கரை சாலை புதுச்சேரியில் உள்ள ஜிஎஸ்டி பவனில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீமத் என் பத்மஸ்ரீ ஐஆர்எஸ் ஆணையர் காலை ஏழு முப்பது மணிக்கு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செய்தார். மேலும் ஆணையர் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களிடம் உரையாற்றிய பொழுது மக்களிடமிருந்து வரியாக பெறப்பட்ட அனைத்தும் மக்களுக்கே திரும்ப கொடுக்கப்படுவதன் மூலமாக அது ராம ராஜ்யத்தை போன்ற நல்லாட்சியை பிரதிபலிப்பதாகவும் கூறினார். நாட்டின் மறைமுக வரி நிர்வாகம் குறித்து மாண்புமிகு பிரதமர் அண்மையில் கூறியதை நினைவு கூர்ந்தார். ஜிஎஸ்டி மற்றும் மத்திய கலால் துறையின் பணி சூரியன் இருப்பதை உறிஞ்சி பூமிக்கு மழை மூலம் திரும்ப கொடுப்பது போல அமைய வேண்டும் என்றும் ஆணையர் அவர்கள் விளக்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆணையர் அதிகாரிகளோடு இணைந்து மூவர்ண ஹீலியம் பலூன்களை பறக்கவிட்டார். இதில் சஞ்சு பட்நாகர், பிரசாந்த் குமார் கராலா ஐஆர்எஸ் கூடுதல் ஆணையர்கள் மற்றும் தினேஷ் ஐஆர்எஸ் இணை ஆணையர் மற்றும் பிற உதவி ஆணையர்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.
கொள்ளைப்புறமாக செவிலியர் பணியிடங்களை நிரப்புவதை கைவிட வேண்டும் என அதிமுக மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி சுகாதாரத்துறையில் நூற்று ஐந்து செவிலிய அதிகாரிகள் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. பாராளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் அறிவிப்பு வெளியிட்ட நூற்று ஐந்து பேரோடு கூடுதலாக ஐம்பது பேரை அறிவிப்பு இல்லாமல் வேலையில் சேர்க்க அதிகாரிகளை முதல்வர் நிர்பந்தம் செய்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எப்போதும் தேர்தல் நேரத்தில் மற்றவர்களை திருப்திப்படுத்த கொள்ளைப்புறமாக அரசு துறைகளில் ஆட்களை திணிப்பதை முதல்வர் வாடிக்கையாக வைத்துள்ளார். கூடுதலாக ஐம்பது பேரை கொள்ளைப்புறமாக திணிப்பதை கைவிட்டு நேர்மையாக புதிய அறிவிப்பு வெளியிட்டு தகுதியானவர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலகத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் இயக்குநர் இளங்கோவன் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் உள்ள ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் பங்கேற்று தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தி இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்ட அதிகாரிகள், ஊழியர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறையை சார்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உள்ளாட்சித்துறை சார்பில் எழுபத்து ஐந்தாம் ஆண்டு குடியரசு தின விழா கிராமிய கலை நிகழ்ச்சிகளோடு உள்ளாட்சித்துறை அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். இதில் துணை இயக்குநர் சவுந்தரராஜன், திட்ட இயக்குநர் ஜெயந்தி மற்றும் பொறியாளர்கள் ஜெயராமன், விநாயகம், கண்காணிப்பாளர்கள் ஜெயகோபால், கணினித்துறை இளங்கோ மற்றும் அனைத்து அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் குழந்தைகளுக்கு இனிப்பும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்த கண்காணிப்பாளர் சதாசிவம் இறுதியாக நன்றி உரையாற்றினார். இவ்விழாவில் நாட்டுப்புற கிராமிய கலைஞர்கள் தாரை தப்பட்டையோடு குடியரசு தினத்தை கொண்டாடினர். பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இந்திய திருநாட்டின் மிகப்பெரிய விருதுகளான பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் தன் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டிருக்கிறார்.
பத்ம விபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ள முன்னாள் குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு, கலைத்துறை சாதனையாளர்கள் தெலுங்கு திரைப்பட நடிகர் சிரஞ்சீவி, பரதநாட்டிய கலைஞர்கள் செல்வி வைஜெயந்தி மாலா, செல்வி பத்மா சுப்பிரமணியம் பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ள தனது திரைப்படங்களின் மூலம் தேசப்பற்றை இளைஞர்களிடம் கொண்டு சேர்த்து கலைத்துறையில் சாதனை புரிந்த சகோதரர் கேப்டன் விஜயகாந்த் பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ள வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்ட கிராமிய நடன கலைஞர் பத்ரப்பன், தமிழ் இலக்கிய சாதனையாளர் ஜோடி குரூப்ஸ் மருத்துவத்துறை சாதனையாளர் செல்வி நாச்சியார், கலைத்துறை சாதனையாளர் சேஷம்பட்டி சிவலிங்கம் மற்றும் பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தார். மக்கள் சேவையாற்றும் பாமர மக்களை தேடி தேடி சென்று பத்ம விருதுகள் அளித்து கௌரவிக்கும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசிற்கு மனமார்ந்த நன்றிகளையும் அவர் தெரிவித்தார். வேமனவேலி பாலாஜி நகரில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சர்வசித்தி விநாயகர் ஆலயத்தில் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு இரண்டாம் ஆண்டு தைப்பூசத்தினை முன்னிட்டு பால்குடம் எடுத்தல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் வீமனவெளி தண்டுக்கரை வீதி பாலாஜி நகரில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சர்வசித்தி விநாயகர் ஆலயத்தில் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு இரண்டாம் ஆண்டு தைப்பூசத்தினை முன்னிட்டு பால்குடம் அபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து ஊர்வலம் வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு பால்குட அபிஷேகம் நிறைவு பெற்று மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் வே மணவெளியை சார்ந்த ரமேஷ் நதியா குடும்பத்தினர் அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர், இளைஞர்கள் மற்றும் வேமனவெளி பாலாஜி நகர் ஊர் பொதுமக்கள், ஆலய அர்ச்சகர் சிவஸ்ரீ ஸ்ரீகாந்த் ஐயர் ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் தை மாத பௌர்ணமி மற்றும் தைப்பூசத்தினை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் தை மாத பௌர்ணமி மற்றும் தைப்பூசத்தினை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது.
இதில் முன்னூர் சரவணன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் புருஷோத்தமன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தம்பாக்கம் ஐயப்பன், ஞான கல்மேடு கண்ணன், ராஜாராம், நாராயணன், தேவராஜ், அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.
மீண்டும் முக்கிய
புதுச்சேரி கடற்கரை சாலையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்ட நாட்டின் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தின விழா. ஆளுநர், முதல்வர் உட்பட பலர் பங்கேற்று தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்திய தருணம். புதுச்சேரியில் தியாகிகளுக்கு விரைவில் மனைப்பட்டா வழங்கப்படும், முதல்வர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ள விழாவில் பங்கேற்க உள்ளார் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.